நம்ம மல்லியோட பெரியம்மா இருக்காங்க இல்லையா? அதாவது அன்னபூர்ணி. அவங்க வந்து இப்போ மல்லிய பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இத்தன நாளா அவங்க எங்க இருந்தாங்க, என்ன ஏது அப்படின்றது எதுவுமே தெரியாது. இப்ப கூட வந்து இப்போ அவங்க அண்ணனே வந்து இப்போ இன்ஃபர்மேஷன் எல்லாமே குடுத்ததுனால தான், அவங்க பெரியம்மாவால வந்து இப்போ நம்ம மல்லி எங்க இருக்காங்க, அவங்க குடும்பம் எங்க இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அந்த மாரி தான் வந்து இப்போ நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ அவங்க அண்ணன் வர வச்சதும் ஒரு வகையில நல்ல விஷயமா தான் போச்சு. ஏன்னா இங்க வந்து இப்போ மல்லிக்கும் நம்ம அரவிந்துக்கும் வந்து இப்போ ஒரு கல்யாண ஏற்பாடுகள்லாம் நடக்கிறது மட்டும் இல்லாம, நிச்சயதார்த்த ஏற்பாடுகளும் நடக்குது. அந்த ஒரு நிச்சயதார்த்தத்துக்காக தான் வந்து இப்போ இங்க வந்து இப்போ அவங்க என்ட்ரி குடுத்துருக்காங்க. கடைசியில வந்து இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு அன்னபூர்ணி அவங்க பெரியம்மா கிட்ட வந்து இப்போ கதறி அழுதுட்டு இருக்கிறத நம்ம அரவிந்தே கண் கூட பார்க்க போறாரு. அதுவும் மல்லிக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக வந்து இப்போ இப்படி அழுதுட்டு இருக்கா? ஒருவேளை இந்த கல்யாணம் பிடிக்கலையோ அப்படின்ற ஒரு டவுட் அவருக்கு வர ஆரம்பிச்சிருது. இந்த ஒரு டவுட் வந்து இப்போ சூப்பரான ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்போ எல்லா உண்மையுமே அரவிந்துக்கு தெரிய வரப்போகுது இல்லையா? அதாவது ஏற்கனவே வந்து இப்போ ஒரு பொண்ணுக்கு அம்மாவாகவும், ஒருத்தனுக்கு வந்து இப்போ புருஷனாவும் நடிச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா வந்து இப்போ அதை பத்தி நம்ம அரவிந்த் வந்து கன்சிடர் பண்ணுவாரு. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லியை இவங்க அரவிந்த் கூட வந்து இப்போ பார்த்த உடனே கண்டிப்பா பயங்கர ஷாக் ஆயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மல்லி கிட்ட என்ன பேசுறது, ஏது பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ தெரியாம பயங்கரமா வந்து இப்போ முழிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா ஏற்கனவே வந்து இப்போ வந்து அரவிந்த கொஞ்சம் க்ளோஸ் இருந்தாலும் வந்து இப்போ எதுவும் சொல்லவும் முடியாது. அதே சமயம் நம்ம வெண்பா மட்டும் பார்த்துருந்தாங்க அப்படின்னா அங்கேயே பிரச்சனை ஓவர், குடுகுடுன்னு ஓடி வந்து மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ கட்டி பிடிச்சி கதறி எழுதிருப்பாங்க. இங்கேயே வந்து இப்போ உண்மை தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த இடத்துல உண்மை தெரிய போறது கிடையாது. இப்படி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்போ கல்யாண ஏற்பாடுகள், இந்த நிச்சயதார்த்த ஏற்பாடுகள் நடக்கும்போது தான் வந்து இப்போ விஷயம் எல்லாமே தெரிய வருது. ஒரு பக்கம் வந்து இப்போ நம்ம மல்லி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அரவிந்த் வந்து சொல்லவே வேணாம். ஏற்கனவே லவ் மூடில் போய் கடைசியில் வந்து இப்போ பயங்கரமாக வந்து பிரச்சனைலாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து இப்போ நம்ம மல்லி ரெடி ஆகிட்டாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்படியே ரூம் பக்கமாக வந்து இப்போ போகும்போது தான் இப்போ நம்ம மல்லியோட பெரியம்மா அன்னபூர்ணியை கட்டி பிடிச்சி கதறி அழுதுட்டு இருக்காங்க. நம்ம மல்லி என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல பெரியம்மா, எல்லாமே தப்பு தப்பாகவே நடக்குது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் நான் அவங்க மேலே வந்து இப்போ பயங்கரமாக பாசம் வச்சுட்டேன். நான் விஜயை லவ் பண்ணது, விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சது, இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் வெண்பாவை வந்து இப்போ என்னால் மறக்கவும் முடியாது, வெண்பா இல்லாமல் வந்து இப்போ என்னால் வாழவும் முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ கதறி எழுதிட்டு இருக்காங்க. இந்த ஒரு இடத்துல அரையும் குறையுமா தெரிஞ்சுக்கிட்ட நம்ம அரவிந்த் இருந்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை மல்லி வந்து இப்போ யாரையாச்சும் லவ் பண்ணுவாளோ, அவங்க அண்ணனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் பயந்து நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக சம்மதிச்சிருக்காளோ அப்படின்ற ஒரு டவுட்டும் அரவிந்துக்கு வர ஆரம்பிச்சிடுது. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க அரவிந்த் இருந்துட்டு இப்போவே வந்து இப்ப என்ன நம்ம எல்லா உண்மையுமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிச்சயதார்த்தம், கல்யாணம் இப்படி அடுத்தடுத்து போனா மல்லிய வந்து இப்ப என்ன மல்லி வந்து அவங்க அண்ணனுக்கு கட்டுப்பட்டு நம்மள கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, அவங்களோட மனசுல என்ன இருக்கு அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்ததா அரவிந்த் வந்துட்டு யோசிக்கிறது மட்டும் இல்லாம, நம்ம மல்லியோட பெரியம்மா கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் என்ன அப்படின்றத கேட்க போறாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப சொல்லியும் யூஸ் கிடையாது அப்படின்னும்போது, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இத வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் ஆகணும் எல்லாருமே. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.